வணக்கம். இன்னைக்கு நிறைய நடிகர்கள்லாம் நடிக்கிறாங்க. அவங்க ஒரு படம் நடிப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழித்து அடுத்த படம் வரும் அப்படின்ட்டுலாம் இருக்கும் இல்லையா? ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்களுக்குள்ளார ஒரு படம் படம் ஒரு நடிகருடைய படம் வந்து அந்த நாலு படமுமே ஹிட் ஆகுது அப்படின்னாக்க அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். ஒரு தீபாவளியிலிருந்து நவம்பர் அக்டோபர் தீபாவளின்னு வச்சுக்கோங்க, அதிலிருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளார இந்த ஆறு மாதம் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் இந்த நாலு ஐந்து மாதங்களுக்குள்ளார ஒரு நடிகருடைய படங்கள் வரிசையாக வருது. எல்லா படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. எல்லா படங்களுமே இன்றைக்கும் நாம் கொண்டாடுற படங்களாக இருக்குது அப்படின்னாக்கா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் பாருங்க. அந்த சாதனையை செய்தவர் யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம Nadigar Thilagam Sivaji Ganesan sir. Sivaji Ganesan sir வந்து Annan Oru Koil அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கிறாரு. தன்னுடைய சொந்த கம்பெனி Sivaji Productions கம்பெனியில் கே விஜயன் சார் டைரக்ஷனில் அந்த படத்தை எடுக்கிறாரு. அதே சமயத்தில் Muktha Srinivasan அவர்களும் வந்து சிவாஜியை வைத்து பேராசிரியர் ஏ எஸ் பிரகாசத்தினுடைய கதை வசனத்தில் Andhaman Kadhali அப்படிங்கிற ஒரு படத்தை எடுக்கிறார். அப்போ தீபாவளியை நெருங்கிட்டு இருக்கிற சமயத்தில் யாருடைய படத்தை எந்த படத்தை விடலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வரும்போது, அண்ணா நீங்கள் உங்கள் படத்தையே வெளியிடுங்கண்ணே, இல்லைடா சீனா நீ வேணா உன் படத்தை ரிலீஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சிவாஜி சார் முக்தா சீனிவாசன்ட்ட சொல்றாரு. இல்லைண்ணா உங்கள் படத்தையே நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கோங்க, அப்புறமா கூட தள்ளி நாங்கள் ரிலீஸ் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறார். அதற்கு பிறகு பார்த்தாக்க Annan Oru Koil வந்து ஒரு தீபாவளி வெளியீடாக அந்த வருஷத்தில் வருது, அக்டோபர் நவம்பர் அந்த சமயத்தில். Annan Oru Koil எந்த அளவுக்கு வெற்றி படமாக அமைஞ்சதுங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த படத்தினுடைய பாடல்கள் நம்மளால் மறக்கவே முடியாது. சிவாஜி Sujatha அந்த கூட்டணி அட்டகாசமான ஹிட் அடித்த ஒரு கூட்டணி. அதை அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்துக்கு MS Viswanathan சார் இசை. எதுக்கு? Annan Oru Koil திரைப்படத்துக்கு இரநூறு நாள் தாண்டி ஓடிய படம் அது. அதே போல Muktha Srinivasan அவர்களுடைய தயாரிப்புல சிவாஜி Sujatha அதே ஜோடி தான் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த படம் வந்து Andhaman Kadhali, AS Pragasam அவர்களுடைய டயலாக்லாம். அந்த படமும் அதை அடுத்து ரிலீஸ் ஆகுது, பெரிய ஹிட் ஆகுது. எனக்கு தெரிந்து Annan Oru Koil திருச்சியில பிரபா தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. அதே போல திருச்சி ஜூபிட்டர் தேட்டரில் Andhaman Kadhali ரிலீஸ் ஆனது ஞாபகம் இருக்கு. இந்த ரெண்டு படமுமே ஹிட் ஆகி நல்லா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நடக்கிறது ஒரு நவம்பர்லேருந்து ஏப்ரல் மாதத்துக்குள்ளாரன்னு வச்சுக்குவோம். நவம்பர், அதாவது டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இந்த ஐந்து மாதங்களுக்குள்ளாரே நடக்கிற மேஜிக்ல ரெண்டு படம் வெளிவருது, ரெண்டு படம் ஹிட் ஆகுது. ஒன்று Annan Oru Koil Sivaji Productions, இன் இன்னொன்று வந்து Andhaman Kadhali Muktha Films. இதை அடுத்து வழக்கம் போல கே பாலாஜி அவர்களுடைய படத்துல சிவாஜி சார் நடிக்கிற படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படமும் பார்த்தீங்கன்னாக்க Thiyagam அப்படிங்கிற திரைப்படம் சிவாஜி, Lakshmi, ஃபடாஃபட் ஜெயலட்சுமி அப்படின்ட்டுலாம் நடித்த அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இரநூத்தி ஐம்பது நாள் சில்வர் ஜூப்ளியெல்லாம் தாண்டி ஓடிய ஒரு படம். இந்த படமும் மூன்று படமாக ஹாட்ரிக் வெற்றியை கொடுக்குறாரு. இந்த படத்துக்கு இசைஞானி Ilaiyaraaja தான் அப்போ இசையமைச்சிருக்காரு. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, உலகம் அப்படி இல்லை அப்படின்ற பாட்டு எல்லாமே படத்தில் ஹிட்டு. Annan Oru Koil படத்துலையும் எல்லாமே ஹிட்டு. அந்தமான் காதலிலையும் நினைவாலை சிலை செய்து உனக்காக வைத்தேன்லேருந்து Andhamaana Paarungal அழகு அப்படிங்கிற பாட்டிலேருந்து பணம் என்னடா பணம் பணம்லேருந்து எல்லா பாட்டுமே ஹிட்டு. ரெண்டு படங்களுக்கும் அந்தமான் காதலிக்கும் அண்ணன் ஒரு கோவிலுக்கும் எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா தான் இசை. Thiyagam Thiyagam படம் கே பாலாஜியினுடைய தயாரிப்பு. கே பாலாஜி அந்த படத்தில் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடிச்சிருப்பாரு. மிகப்பெரிய ஹிட் அடித்த இந்த படத்துக்கு இசை Ilaiyaraaja அவர்கள். இதை அடுத்து டி ஆர் ராமண்ணா, மிகப்பெரிய டைரக்டர். டி ஆர் ராஜகுமாரி இருக்காங்களே அவருடைய சகோதரர். அந்த டி ஆர் ராமண்ணா அவர்களும் வந்து அந்த காலத்திலேயே எம்ஜிஆரை வைத்தும் படம் எடுத்திருக்கார், சிவாஜியை வைத்தும் படம் எடுத்திருக்கிறார், ரவிச்சந்திரன் ஜெயலலிதாவுக்கெல்லாம் ஹிட்டு கொடுத்த படங்களையும் அவர் டைரக்ட் பண்ணியிருக்கார். நிறைய படங்கள் டி ஆர் ராமண்ணா பண்ணியிருக்கார். அந்த டி ஆர் ராமண்ணா வந்து கடைசி கா அவருடைய கடைசி கால கட்டங்களில் எடுக்கப்பட்ட படங்கள்ல இந்த படம் ஒன்று, Ennaipol Oruvan. அந்த Ennaipol Oruvan படம் எடுக்கிறது வந்து ரெண்டு வருடமா தாமதமாகிட்டே இருக்கு. தள்ளி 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 ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தினால தள்ளி போயிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் அப்படி இப்படின்னு அந்த படத்தை எடுக்கிறாங்க. அந்த படம் வந்து Annan Oru Koil, Andhaman Kadhali, Thiyagam, அதற்கு அடுத்து ஒரு ஒன்றரை மாசத்துல இந்த படம் ரிலீஸ் ஆகுது, Ennaipol Oruvan. Ennaipol Oruvan திரைப்படத்துக்கும் எம் எஸ் விஸ்வநாதன் தான் இசை. Ennaipol Oruvan திரைப்படத்துல சிவாஜி, Saradha, Ushanandhini அப்படின்ட்டுலாம் நடிச்சிருப்பாங்க. டி ஆர் ராமண்ணா டைரக்ட் பண்ணியிருப்பாரு. டி ஆர் ராமண்ணாவுடைய படம். இந்த படமும் அட்டகாசமான ஹிட். இதுல டபுள் ஆக்ஷன் சிவாஜி. அண்ணன் ஒரு கோவில்ல ஒரு சிவாஜி, அந்தமான் காதலியில ஒரு சிவாஜி, Thiyagam படத்துல ஒரு சிவாஜி, என்னை போல் ஒருவன்ல டபுள் ஆக்ட். ஒரு ஆறு மாத இடைவெளிக்குள்ளார நாலு வெற்றி படங்களை அடுத்தடுத்து கொடுத்த ஒரு அட்டகாசமான நடிகர் தான், ஸ்டைல் மன்னன் தான் Nadigar Thilagam Sivaji Ganesan. இதுல அண்ணன் ஒரு கோவில்ல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டில்ல பார்த்தாலே அந்த கண்ணாடி கிண்ணாடிலாம் பார்த்துட்டு நமக்கு அண்ணன் ஒரு கோவில் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அந்த சால்வையை போட்டுட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டே நம்ம அண்ணன் ஒரு கோவிலை கண்டுபிடிச்சிட முடியும். ஒரு பெரிய நீளமான ஒரு கோட்டு போட்டுக்கிட்டு அப்படி ஓடுற மாதிரி இருக்கிறத வச்சுக்கிட்டே அண்ணன் ஒரு கோவிலை கண்டுபிடிச்சிட முடியும். அந்தமான் காதலியை பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆரம்ப பால்யத்தில் இருக்கிற சிவாஜி அவராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் உண்டான மேக்கப்பு, அது மீசை இல்லாமல் இருக்கிற அந்த சிவாஜியாக இருக்கட்டும், இவ்வளவு தூரம் வரைக்கும் ஒரு ஸ்கா இது ஒன்று போட்டுக்கிட்டு ஸ்கார்ஃப் ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கு, வாக்கிங் ஸ்டிக்கோட இருக்கிற அந்த சிவாஜியை பார்க்கும்போதே அந்தமான் காதலின்னு தெரிஞ்சிடும். Thiyagam சிவாஜியினுடைய அந்த ஹேர் ஸ்டைல் வந்து அப்படி இருக்கும். அவருடைய அந்த படத்தில் அவர் ஸ்டைலாக போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, காஸ்டியூமு, அவர் பேசுகிற பேச்சு, அந்த செயின், அந்த சிகரெட்டு ஸ்டைலு, அது இதுன்ட்டு அது ஒரு தனி பாணியில் பார்த்தாலே தெரிஞ்சிடும் அந்தமான் கா இது Thiyagam படத்தினுடைய சிவாஜி. Ennaipol Oruvan சிவாஜி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அப்படி டிப்டாப்பாக இன் பண்ணிக்கிட்டு ஒரு பேக் ஒன்று வச்சிருக்கிற மாதிரி பெரிய போஸ்டர் இருக்கும். அடிடாஸோ ஏதோ ஒரு கம்பெனி பேக் ஒன்று மஞ்சள் கலரில் அந்த காலத்தில் பயங்கர பிரபலம் அது எயிட்டிஸ்லலாம். அந்த பேக்கை மாட்டிட்டு அப்படி நிற்கிறது தான் போஸ்டர்லாம் இருக்கும். அந்த சிவாஜி வந்து ஒரு வேற ஒரு ஸ்டைலில் இருப்பார். இப்படி நாலு படங்கள், நாலுமே வெரைட்டியான படங்கள். Annan Oru Koil கதை வந்து தங்கைக்கு நடக்கிற ஒரு விஷயம், அதுதான் அந்த படம். Andhaman Kadhali வந்து ஒரு கொலை பண்ணிட்டு அதான் நினச்சிக்கிட்டு ஓடிடுறாரு காதலியை விட்டுட்டு, அந்த காதலியை தேடி போறாரு, மனைவியை தேடி போறாரு அப்படிங்கிறது தான் Andhaman Kadhali Sujatha சிவாஜி சார் நடிச்சது. Thiyagam படம் வந்து அவர் நல்லவர் தான், ஆனால் அவரை கெட்டவராகவே பாவிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால காதலி Lakshmi மேடம் வந்து காதலியை காதலை வந்து பிரிச்சிருவாங்க, பிரிஞ்சிருவாங்க, லவ் பண்ணுறதை நிறுத்திடுவாங்க. அந்த துயரங்களை தாண்டி இவருக்கு வந்திருக்கிற கொலைப்பழி உள்ளிட்ட எல்லா விஷயத்துலேருந்தும் கடந்து இவர் நல்லவர் அப்படின்னு நிரூபிக்கிறது தான் அந்த Thiyagam படம். அது ஒரு கான்செப்ட். Ennaipol Oruvan வந்து குடிபோதையில் பெண்களுக்கு அடிமையாக இருக்கிற ஒரு குடும்பஸ்தனாக இருக்கிற சிவாஜி, வேலை தேடி இப்படி இருக்கிற ஒரு சாதாரண நிலையில் இருக்கிற இன்னொரு சிவாஜி, இந்த சிவாஜி அங்கே போக அந்த சிவாஜி வேற ஒரு இடத்துக்கு போகன்னு இருக்கிற விஷயம்தான் Ennaipol Oruvan அப்படிங்கிற ஒரு டிராமாட்டிக்கான ஒரு படம் இது. ஆக ஒரு ஆறு மாசத்துக்குள்ளாலேயே நாலு படம் கொடுத்து நாலு படத்தையும் ஹிட்டாக்குனவர் Nadigar Thilagam Sivaji Ganesan. Annan Oru Koil, Andhaman Kadhali, Thiyagam, Ennaipol Oruvan, இந்த நாலு படத்தை எந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்க, எந்த படத்தை எத்தனை தடவை பார்த்தீங்க, உங்களுக்கு இந்த நாலு படத்தில் எந்த படம் ரொம்ப பிடிச்சது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வணக்கம்.